என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் பெரிய பெரிய அற்புதங்களை செஞ்சார். நான் கல்யாணத்துக்கு முந்தியே என்னுடைய MBA கோர்ஸை ஆரம்பித்தேன். ஆனால் எப்படி இதை முடிக்க முடியுமோ முடிக்க முடியாதோன்னு ரொம்ப பயந்துருந்தேன். ஆண்டவர் குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த கோர்ஸ் எல்லாம் ஒரே அட்டம்ப்டில் எல்லாத்தையும் பாஸ் பண்ண அனுக்கிரகம் பண்ணினார். ஒரே அட்டம்ப்டில் 14 பேப்பர்லாம் எழுதுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஆனாலும் ஆண்டவர் எழுதி பாஸ் பண்ண கிருபை பண்ணார். வீடு வேணும்னு நாங்கள் ஜோம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்பொழுது என்னுடைய கணவருடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஒரு முறை நாங்கள் போயிருந்தோம். அந்த வீட்டில் ஒரு பெட்ரூம்க்கு பதிலாக ஒரு ஓப்பன் டெரஸ் இருக்கும். அந்த ஓப்பன் டெரஸில் உட்காந்துட்டு சாப்பிட்டா நல்லா வானத்தை பார்த்துக்கிட்டு நிலாவை பார்த்துக்கிட்டே நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்போ நான் என் மனசுக்குள்ளே நினச்சேன், ஏசப்பா எங்களுக்கும் இதே மாதிரி ஓப்பன் டெரஸ் உள்ள ஒரு வீடு அமைஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நான் அதை விட்டுட்டேன். அந்த நேரத்தில் ப்ரேயர் பண்ணேன். அதுக்கப்புறம் அதை வந்து நான் நினைக்கலை. அப்புறம் நாங்கள் வீடு பார்க்க ஆரம்பித்தோம். என்னுடைய கணவரே பார்த்தாரு. பார்த்துட்டு வந்து சொன்னார். ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு வந்தார் என்னையும் என் பையனையும். கூட்டிகிட்டு வரும்போது பார்த்தா நான் எப்படி நான் மனசில் நினச்சனோ அதே போல் ஒரு ஓப்பன் டெரஸ் உள்ள வீடு எனக்கு ஆண்டவர் கொடுத்தார். அந்த வீடை வந்து நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எப்படி நம்ம மனசுக்குள்ளே நினச்சோம், நம்ம கணவர்கிட்ட கூட சொல்லலை, ஆனால் ஆண்டவர் வந்து அதே போல் ஒரு வீடை கட்டளையிட்டிருக்காரேன்னு. அப்போ அந்த வீடை வாங்குறதுக்கும் அதில் குடிபெயர்றதுக்கும் எங்களுக்கு தேவன் அனுக்கிரகம் பண்ணார். இப்போ வந்து என்னுடைய செகண்ட் பேபி என்னுடைய வயிற்றுல இருந்திருக்கு. 60 நாள் வரைக்கும் தெரியல. நாங்கள் டெஸ்ட் பண்ணோம், வீட்டிலே தான் டெஸ்ட் பண்ணோம். ஆனால் அதில் நெகட்டிவ் தான் வந்துச்சு. சரி, புது வீட்டுக்கு போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்க கைனகாலஜிஸ்ட்டை பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்தோம். இங்கே வந்தோடனே எங்கள் பக்கத்தில் யார் கைனகாலஜிஸ்ட் இருக்காங்கன்னு பார்க்கும்போது எங்களுடைய ஃப்ளாட்லேயே செகண்ட் ஃப்ளோர்லேயே எங்களுக்கு ஒரு கைனகாலஜிஸ்ட்டை தேவன் ஆயத்தம் படுத்தி வைத்திருந்தார். இன்னொரு அற்புதம் பாருங்க, ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்க. நம்ம ஜெபிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து வாழறோம். ஆனால் நம்மளுடைய பாதைகளை ஆண்டவர் செவ்வைப்படுத்துறவராக இருக்கிறார். நாங்கள் அந்த டாக்டர்கிட்ட செக்கப் போனோம். அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு சொன்னாங்க, உன்னுடைய யூட்ரஸ் வந்து மடிஞ்சிருக்கு, 2 ஹார்ன் மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க ப்ரெக்னன்சி டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது பாசிட்டிவ்னு வந்துருச்சு. எங்களுக்கு ஒரு பக்கம் ஹாப்பி, ஆனாலும் யூட்ரஸை பற்றி இப்படி சொல்கிறாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக இருந்தோம். அப்புறம் சொன்னாங்க, மேபி இந்த ப்ரெக்னன்சி வந்து டியூப்லேயே இருக்குது போல், டியூப்ல இருந்தால் உடனே அபார்ஷன் பண்ணணும், அதற்குரிய ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் என் கணவரும் டிஸ்கஸ் பண்ணோம், என்ன பண்ணுறது, அபார்ஷன் பண்ணுறது ஆண்டவருக்கு பிரியமான காரியம் இல்லை. அதனால் ரொம்ப வேதனையாக இருந்தோம், ஜெபிச்சோம். அப்புறம் திரும்ப அந்த மேம் கிட்ட சொன்னோம், இந்த மாதிரி எங்களுக்கு அபார்ஷன் பண்ணுறதுல உடன்பாடு இல்லை, நீங்கள் வந்து அடுத்து என்ன பண்ணணுன்றதை சொல்லுங்கள், அப்படி காட் எங்களுக்கு ஒரு நல்லது தான் பண்ணுவார், கெட்டது பண்ண மாட்டார் அப்படின்னு சொல்லி உறுதியாக இருந்தோம். அப்புறம் டி நகரில் இன்னொரு டாக்டர்கிட்ட நீங்கள் போய் பாருங்கள், அங்கே ஒரு பெரிய ஸ்கேன் சென்டர் இருக்குது, அங்கே அமுச்சு விட்டாங்க. அந்த டாக்டர் ஸ்கேன் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணும்போது அவங்க தெளிவாக சொன்னாங்க, அந்த குழந்தை டியூப்லேருந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு, இப்போ யூட்ரஸை நோக்கி தான் வந்துட்டுருக்கு, உங்களுடைய யூட்ரஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி விரிவடைஞ்சிரும், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை, இங்கே பாருங்கன்னு சொல்லி அந்த குழந்தையோடைய ஹார்ட் பீட் இருக்கிறத காமிச்சாங்க. உயிருள்ள அந்த கரு துடிச்சிட்டு இருந்ததை அப்படியே இந்த டிவியில் காமிச்சாங்க. இந்த பாருங்கம்மா, இதை வந்து அபார்ஷன் பண்ண வேண்டாம், இது எல்லாமே செட்டில் ஆகிடும், நீங்கள் சமாதானத்தோடு போங்க, நான் உங்கள் டாக்டர்கிட்ட பேசிடுறேன் அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்டாங்க. திரும்ப எங்கள் டாக்டர்கிட்ட அவங்க பேசினாங்க. நாங்களும் போய் இந்த டாக்டரை பார்த்தோம். பார்த்துட்டு எப்படி மேம் என்ன செய்யறது அப்படின்னு, சரி ப்ரொசீட் பண்ணலாம், don't worry அப்படின்ட்டாங்க. என்னோட இரண்டாவது குழந்தை வயிற்றுல இருக்கும்போது நான் 2 ஆக்சிடென்ட்களை மீட் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஆனால் 2 ஆக்சிடென்ட்லையும் எனக்கு ஒரு காயம் கூட இல்லாமல் தேவன் வந்து தம்முடைய தூதர்களை கொண்டு என்னை பாதுகாத்தார். முதல் விபத்து எப்படின்னா, நான் என்னுடைய முதல் குழந்தைய ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வரும்போது ஓவர்டேக் பண்ணி வரும்போது முன்னாடி ஒரு பெரிய லாரி, எனக்கும் லாரிக்கும் ஒரு 4 அடி டிஃப்ரென்ஸ் தான். லாரி டிரைவர் வந்து பிரேக் போட்டு நிறுத்திட்டாரு. நாங்கள் எதுவும் இருக்காதுன்ற தைரியத்தில் வண்டி அந்த பக்கம் விட்டேன். கடைசியில் பார்த்தா இவ்வளோ ஷார்ட் டிஸ்டன்ஸில் ஆண்டவர் எங்களை காப்பாற்றினார். ரெண்டாவது விபத்து என்னன்னா, நானும் என் குழந்தையும் கணவரும் பைக்கில் வந்துட்டு இருந்தோம். ஒரு சேரான பகுதி அது. அந்த இடத்துல எங்களுடைய பைக் மாட்டிக்கிச்சு. என் கணவரும் பிள்ளையும் இந்த பக்கம் சாஞ்சிட்டாங்க. நான் ஏசப்பான்னு சொல்லி அந்த பக்கம் குதிச்சுட்டேன் பைக்ல இருந்து. அப்படி குதிக்கும் போதும் எனக்கு ஒன்றுமே ஆகலை. ஆண்டவர் என்னைய காப்பாற்றினார். அதிக உடல் எடை இருந்ததால் செகண்ட் பிரசவம் நார்மலாக இருக்காது, சிசரியன் தான் இந்த டாக்டரும் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனாலும் நாங்கள் ஜோம் பண்ணிகிட்டே இருந்தோம். கர்த்தர் இந்த குழந்தையையும் சுகப்பிரசவத்தில் பெற தேவன் அனுகிரகம் பண்ணினார். இந்த பிரசவ நேரத்தெல்லாம் நான் நினைக்கும் போது 2 பிரசவ நேரத்துலையும் கரெக்டான டைமில் கரெக்டான ஆட்களை அனுப்பி தேவன் சுகப்பிரசவத்தை அலோ பண்ணினார். பிரசவன்றது, சுகப்பிரசவன்றது ஒரு மறுபிறப்பு. அந்த மறுபிறப்புல குழந்தையையும் தாயையும் காப்பாற்றப்படுறது ரொம்ப பெரிய விஷயம். ஆண்டவரே அதை செஞ்சாரு. ஆண்டவரே சுகப்பிரசவத்தை நான் தாங்கும்படி என்ன பலப்படுத்தினாரு, என்னுடைய உடலை திடப்படுத்தினாரு. என்னுடைய மூத்த பையனுக்கு நாங்கள் பிரியன் சைலஸ்ன்னு பேர் வச்சோம். இரண்டாவது பெண் குழந்தை பிறந்ததால பாலின் ஓவியான்னு பேர் வச்சோம். பால் அண்ட் சைலஸ் 2 பேரும் நல்ல ஒரு ப்ரேயர் வாரியர். அதே போல் என்னுடைய குழந்தைகளும் ப்ரேயர் வாரியர்ஸாக இருக்கணும்னு ஜெபிச்சு இந்த பேரை வச்சோம். அதே போல் எங்களுடைய குழந்தைகள் ஜெபிக்கிறவங்களா இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நான் அன்னைக்கு ஏசப்பாவை தேடினேன். அதனால என்னுடைய கல்லறையில புல் முளைக்கலை, என்னுடைய வாழ்க்கை மலர்ந்துச்சு ஒரு மலரை போல. என்னுடைய வாழ்க்கையுடைய ஒவ்வொரு தருணத்திலையும் ஏசப்பா அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து அநேகருக்கு சாட்சியா வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையிலையும் முடிந்ததுன்னு ஒரு நிலைமை வரலாம். ஆனா ஆண்டவர்கிட்ட நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா கிட்ட நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பாவை பிடிச்சுக்கோங்க, விசுவாசமா இருங்க. உங்க விசுவாசத்துல நீங்க எவ்வளவு உறுதியா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவனும் தன்னுடைய கிரியை செய்கிற விதத்துல வைராக்கியம் பாராட்டுவார். தேவனுடைய வசனம் ஒண்ணு அழகா இருக்கு. என் தேவனாகிய கர்த்தாவே, நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காத படிக்கு உயிரோடே காத்தீர். இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுச்சுங்க. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கலாம், எப்பேற்பட்ட பாதையில வேணாலும் கடந்து போலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, அவரை நோக்கி ஜெபிங்க. அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய காரியங்களை மாற்றி போட வல்லவராய் இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வாழ்க்கை துணையா ஏத்துக்கும் போது அவர் நம்மளுடைய வாழ்க்கையில பண்ற அற்புதங்களும் அதிசயங்களும் அநேகமாய் இருக்கும். ஒரு தகப்பனை போல, ஒரு தாயை போல தாங்குவார், ஏந்துவார். நானே அதுக்கு ஒரு சாட்சி. என்னுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் அந்தந்த நேரத்துல எனக்கு தந்து தேவன் என்னை ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிறார். என்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையை பார்த்து ஆச்சரியப்படும் படிக்கு என்னுடைய வாழ்க்கையை தேவன் உயர்த்தி வைத்திருக்கிறார். அந்த சிறு வயதுல கல்லீரல்ல ஏற்பட்ட கட்டியினால இருந்த எல்லா துக்கங்களையும் வியாதியையும் மாற்றி தேவன் எனக்கு சுகம் கொடுத்து ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கையை கொடுத்திருக்கிறாரு. எனக்கு அன்பானவர்களே, இயேசுவை நம்புங்க, இயேசுவின் பேரில் விசுவாசம் வைங்க. அவர் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குவார், உங்களுடைய வாழ்க்கையின் வழியை செவ்வைப்படுத்துவார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, என்னுடைய சாட்சி உங்களுக்கு பிரயோஜனமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய விசுவாச பாதையில ஒரு படி வளர இது அனுக்கிரகம் பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சாட்சியை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. யாராவது ஒருத்தருக்கு விசுவாச பாதையில வளர்றதுக்கு என்னுடைய சாட்சி பிரயோஜனமா இருக்கும். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.